ஒரு ஊரில் மீனாட்சி என்னும் ஒரு அம்மா இருந்தார். அவர் மிகவும் இரக்க குணம் கொண்டவர். தினம்தோறும் இலையில் 2 இட்லிகளை வைத்து யாரேனும் பசியோடு இருப்பவர் பசியாரட்டுமே என்று வீட்டு சுற்றுச்சுவர் மேல் வைப்பார். இவ்வாறு தினம்தோறும் செய்வார். அவ்வழியே செல்லும் சிவப்பு துண்டு போட்ட பிச்சைக்காரர் அதை எடுத்துக்கொண்டு தினம்தோறும் ஏதோ முனகிக் கொண்டே போவார். இப்படியாக தினம்தோறும் நடந்தது.
இட்லிகளை எடுக்கிறார் சரி, என்னவோ தினந்தோறும் சொல்லிக்கொண்டே செல்கிறாரே, என்னவா இருக்கும்? இது எப்படியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும்
அப்படின்னு மீனாட்சிக்கு ஒரே ஆர்வமா இருந்துச்சு. இதனால ஒரு நாள் இட்லியை வச்சுட்டு அங்கேயே மதிலுக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டாங்க மீனாட்சி அம்மா. அப்போ அந்த பிச்சைக்காரர் என்ன முனைகிறார் தெரியுமா?
நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும்.
தினம்தோறும் இதையே சொல்லி கொண்டு போனார். இதை கேட்ட மீனாட்சிக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது.
தினமும் இட்லி வைக்கிறேன், எடுத்துட்டு போறான். நீ மவராசி நல்லா இருக்கணும்னு சொல்லலனாலும் பரவாயில்ல, இட்லி நல்லா இருக்குன்னு சொல்லலனாலும் பரவாயில்ல, ரொம்ப நன்றி தாயின்னு கூடவா சொல்ல தன்னால? அது என்ன, செஞ்ச பாவம் உன்கிட்டே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும்னு தினமும் இதையே சொல்லிட்டு போறான். இவன் என்ன பிச்சைக்காரனா இல்ல பைத்தியக்காரனா? நன்றி கேட்டவன்
அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்மா ரொம்ப கோபமா திட்டினாங்க. நாளடைவுல அவங்களோட கோபம் தலைக்கேறிடுச்சு. ஏன்னா தினந்தோறும் அந்த பிச்சைக்காரர் அதையே சொல்லிட்டு போனார். இதை யோசிச்ச மீனாட்சி அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு.
இவனுக்கு நல்ல இட்லியே வைக்க கூடாது, கெட்டு போன பழைய இட்லியே வைக்கிறேன் பாரு
அப்படின்னு ஒரு நாள் பழைய இட்லி எடுத்துட்டு போயிட்டு அந்த மதில் மேல வச்சாங்க. மீனாட்சி அம்மாவுக்கு மனம் ஏனோ கலங்கியது, கை நடுங்கியது.
அவன் அப்படி சொன்னா என்ன, நம்ம இப்படியா செய்யணும், ச்சே தப்பு பண்றோமே
அப்படின்னு மனம் வாரிய மீனாட்சி அம்மா அந்த இட்லியை எடுத்துட்டு போய் வச்சுட்டு அன்னைக்கு செஞ்ச நல்ல இட்லியை கொண்டாந்து அங்க வச்சாங்க. வழக்கம் போல அந்த சிவப்பு துண்டு போட்ட பிச்சைக்காரர் இட்லியை எடுத்துக்கிட்டு வழக்கம் போலவே
நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும்.
என்று சொல்லிக்கொண்டே சென்றார். அவனை அப்படியே அறையலாம் போல இருந்தது மீனாட்சி அம்மாவுக்கு. அன்று மதியம் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு கதவை திறந்தார். வாசலில் வாலிபன் ஒருவன் கசங்கிய உடையோடு தள்ளாடியபடி நின்றிருந்தார்.
வேலையோடு தான் திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாதம் முன்பு வேலை தேடி வீட்டை விட்டு சென்ற அவரது ஒரே மகன்தான் அவன்.
அச்சச்சோ, என்னாச்சுப்பா இப்படி வந்திருக்க? அம்மா, வீட்டுக்கு திரும்பி வரும்போது என் பர்ஸ் காணாம போச்சு. கையில காசு இல்ல, தெரிஞ்சவங்க யாரும் கண்ணுல படல. மணிக்கணக்குல நடந்து வந்துட்டே இருந்தேன். நல்ல வெயில், அகோர பசி வேற. மயங்கி விழுந்துட்டேன். கண்முழிச்சு பார்த்தப்போ யாரோ ஒரு வயதானவர் தான் என்னை தூக்கி உட்கார வச்சு 2 இட்லி கொடுத்து சாப்பிட சொன்னாரு. இட்லி சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு உசிரே வந்துச்சுமா.
இதை கேட்டதும் பேயறிந்தது போல் அதிர்ச்சி அடைந்தாள் மீனாட்சி.
அவர் பார்ப்பதற்கு எப்படி இருந்தார்
என்று மகனிடம் கேட்டாள். அதற்கு மகன்,
அவர் சிவப்பு துண்டு அணிந்திருந்தார். பார்ப்பதற்கு ஏதோ பிச்சைக்காரர் போல் இருந்தார்
என்று கூறினாள். அதை கேட்டு மீனாட்சி அம்மா மிகவும் வருத்தமடைந்தாள்.
அந்த கெட்டுப்போன இட்லியை அவருக்கு கொடுத்திருந்தால் அதை என் மகனே உண்டு உடம்பு இன்னும் முடியாமலே போயிருக்கும்.
அதை நினைத்து மிகவும் பதபதைத்தாள். கண்கள் பனித்தன. நீ செஞ்ச பாவம் உன்கிட்டயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்ற பிச்சைக்காரரின் முனகலின் பொருள் இப்போது நன்கு புரிந்தது மீனாட்சி அம்மாவிற்கு. அன்றிலிருந்து வழக்கம் போல் மீனாட்சி அம்மா இட்டலியை கொண்டு வந்து சுவற்றில் வைத்துவிட்டு செல்வார். அதேபோல் சிவப்பு துண்டு போட்ட பிச்சைக்காரரும் இட்டலியை எடுத்துக்கொண்டு அதேபோல் முனகிக் கொண்டே செல்வார். இம்முறை மீனாட்சி அம்மா கண்களில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தெரிந்தது. ஆம் நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாம் எவ்வளோ நல்லவங்களா வேணாலும் இருக்கலாம், தான தர்மங்கள் கூட செய்யலாம். ஆனால் நம்மளோட கோபமும் புரிந்து கொள்ளாத தன்மையும் தவறான வழிக்கு இட்டு செல்லும். அதனால் கோபத்தை கட்டுப்படுத்துவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.